Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்ற முதுமொழிக்கு ஏற்ப சிறு கிராமங்கள் முதல் பெரிய நகரங்கள் வரை சிறிதும் பெரிதுமாக பல வழிகாட்டுத் தலங்கள் உள்ளன. ஒவ்வொரு தலத்திற்கும் ஒரு வரலாறு உள்ளது. அத்தல வரலாற்றில் கோயில்கள் இருப்பிடம், மூர்த்திகளின் சிறப்பு, வழிபட்டு பேறு பெற்றோர் போற்றி பாடிய பாடல்கள், தீர்த்தம், தலமரச் சிறப்பு மற்றும் பல தகவல்கள் குறிப்பிடப்படுகின்றன. கோயில்களின் வரலாறு தெரிந்து வழிபடும்போது நமக்கு அநேக அரிய செய்திகள் தெரிவதின் மூலம் சிறப்பாக தரிசனம் செய்ய முடிகிறது. அப்படி ஒரு வரலாறு மிக்க கோவிலான குமரம் குன்றம் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பற்றி தான் நாம் இந்த சிறப்பு தொகுப்பில் காணப்போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நடமாடும் தெய்வமாக நூறு ஆண்டுகள் நம்மிடையே வாழ்ந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் குரோம்பேட்டைக்கு வருகை தந்தார். அங்கு பங்களாமலை என்றழைக்கப்பட்ட குன்றினை சுட்டிக்காட்டி இது பிற்காலத்தில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி சாநித்தியம் பெற்ற பிரார்த்தனை ஸ்தலமாக விளங்கும் என்று கூறி அருளாசி வழங்கினார். தெய்வத்தின் குரல் அல்லவா அன்று அம்மகான் கூறிய வார்த்தை அப்படியே பலித்தது. அன்று அவர் சுட்டிக்காட்டிய பங்களாமலைதான் தற்சமயம் குமரம் குன்றம் என்று அழைக்கப்படுகிறது. murugan அடியார்கள் சிலர் கூடி ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி சங்கம் என்ற அமைப்பை ஸ்ரீ காஞ்சி பெரியவர்கள் ஆசியுடன் ஆரம்பித்து இப்பகுதி வாழ் பொதுமக்களின் முழு ஒத்துழைப்புடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஸ்ரீ சித்தி விநாயகருக்கு மலையடிவாரத்தில் கோயில் கட்டினர். கல்லும் முள்ளும் நிறைந்து கரடுமுரடாக இருந்த நிலப்பகுதியை சீர் செய்து மலைமேல் செல்ல ஒற்றையடிப்பாதை அமைக்கும் நேரத்தில்தான் அனைவரும் ஆச்சரியத்தில் மெய் சிலிர்த்து போன அந்த அதிசயம் அங்கு தோன்றியது. சாக்ஷாத் முருகனின் ஆயுதமான வேல் ஒன்று அங்கு கண்டெடுக்கப்பட்டது. அந்த வேலை பக்தர்கள் பூஜை செய்ய ஆரம்பித்தனர். வேலை கண்டெடுத்ததின் மூலம் முருகனே தன்னை அங்கு பிரதிஷ்டை செய்யுமாறு உத்தரவிட்டதாக பக்தர்கள் உறுதியாக நம்பினர். அந்த அதிசய வேல் பக்தர்களுக்கு பரவசமும் ஊக்கமும் அளித்தது. குருவின் அருளும் குமரனின் திருவருளும் ஒன்று கூடி கோவிலின் கட்டுமான பணிகள் அதிவேகமாக நடந்து முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீ சுவாமிநாத சுவாமியை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகமும் சிறப்பாக நடந்து முடிந்தது. குமரம் குன்றம் மலை உச்சியில் அமர்ந்திருக்கும் முருகரின் வடகிழக்கில் திரிசூலம் மலையும் மேற்கில் திருநீர்மலையும் காட்சி தருகிறது. இங்கிருந்தபடியே அந்த மலையில் குடிகொண்டுள்ள ஸ்ரீ திரிசூலநாதரையும் நீர்வண்ண பெருமாளையும் தரிசிக்க முடியும் என்பது இக்கோவிலின் மற்றொரு சிறப்பாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மலையேறி தரிசனம் செய்ய வசதியாக நூற்றி எட்டு படிகளை பக்தர்கள் கருங்கல்லால் அமைத்து தந்தனர்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் சுவாமிமலையில் சுவாமிமலை திருக்கோவில் உள்ளது. தில்லி தலைநகரில் உத்திர சுவாமிமலை என்கிற திருக்கோயிலும் உள்ளது. இரண்டுக்கும் நடுவில் இருப்பதால் இக்கோயிலுக்கு மத்திய சுவாமிமலை என்று மற்றொரு பெயரும் உண்டு. திருத்தணி, சுவாமிமலை போன்ற இடங்களில் முருகனுக்கு யானை வாகனம் உண்டு. அதேபோல் இக்கோயிலிலும் முருகப்பெருமானுக்கு யானையே வாகனம். இதுவே இந்த குமரங்குன்றம் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் வரலாற்றுச் செய்தியாகும். இக்கோவிலின் சிறப்பு பற்றி பார்க்கும் பொழுது கோயிலின் நுழைவாயில் ஐம்பத்தைந்து அடி உயர ஐந்து நிலைகள், நூற்றி நாற்பத்தைந்து சிற்பங்களுடன் பலவித வர்ண பூச்சுகளுடன் புதிய ராஜகோபுரம் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. கிழக்கு திசையை நோக்கி எழுப்பப்பட்டுள்ளது இந்த ராஜகோபுரம். ராஜகோபுரத்திலிருந்து உள்ளே நுழையும் போது முதலில் முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீ சித்தி விநாயகரை வணங்கி, பிறகு ஸ்ரீ காளியை வணங்கி அருகிலுள்ள பெரிய அரச மரத்தையும் வலம் வந்தால் மலைப்பாதையை சென்றடையலாம். மலையேறி பாதி சென்று அங்கிருக்கும் சிவன் கோயிலையும் வழிபட்டு மீண்டும் மலையேறி மேலே சென்றால் குன்றத்தின் மேல் அமர்ந்திருக்கும் சுவாமிநாத சுவாமியை சென்றடையலாம். அங்கு புதிதாக அமைக்கப்பட்ட கொடிமரத்தையும் அதன் முன்பு யானையையும் பின்பு விநாயகப் பெருமானையும் வணங்கி அங்கிருந்து பார்த்தால் வடகிழக்கில் திரிசூல மலையும் மேற்கில் திருநீர்மலையும் காட்சி தருகிறது. அங்கிருந்தபடியே அந்த மலையில் குடிகொண்டுள்ள ஸ்ரீ திரிசூலநாதரையும் நீர்வண்ண பெருமாளையும் தரிசித்து மேலும் சில படிகள் கடந்து கோயில் உள்ளே செல்லலாம். கருவறையுள்ளே ஸ்ரீ முருகப்பெருமான் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி என்ற திருப்பெயருடன் வடக்கு நோக்கிய வண்ணம் நின்று வலது கரத்தில் தண்டம் தாங்கியும் இடது திருக்கரம் இடது தொடையை தொட்ட வண்ணமும் காட்சியளிக்கிறார். ராஜகோபுரத்தின் உள்ளே நுழைவதிலிருந்து ஒவ்வொரு கடவுளையும் முறையாக வழிபட்டு உச்சியில் இருக்கும் குமரனின் திருக்கோவிலை சென்றடைந்தால் வேண்டுதலுக்கான முழு பலனும் கிடைக்கும் என்பது இங்கு நம்பிக்கை. இத்தகைய சிறப்புமிக்க குமரன்குன்றம் கோயிலுக்கு வாருங்கள், குமரனை தரிசித்து அருள் பெறுங்கள். இப்பதிவு உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் Bakthimayam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேலும் இது போன்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். Bakthimayam நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.